செலக்டிவ் அபிசியாவா இல்ல அணியில் இணைத்தது அப்பொழுது மாநில தலைவராக இருந்தார் அண்ணாமலை அண்ணாமலை பின்னணியில் இருக்காரு அப்படிலாம் கிடையாது அபிஷா எங்கேயும் பழனிசாமியும் முதலமைச்சர் சொல்லல போற இடத்துல நான்தான் முதலமைச்சர் நானாம் இவர் தான் சொல்லிட்டு எங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமி என்னை சந்திக்கவே அவர்

அம்மாவின் கட்சியில் இருந்தபோது அவர் பிஜேபிக்கு போகிறத என்ன வந்து சொல்லிட்டு போனார் அந்த அளவுக்கு எனக்கு நண்பர் பட் அவருடைய நிலைப்பாடுகள் சமயத்தில் பேச்சுகள் அவர் கூட்டணியை சரியாக அவர் ஹேண்டில் பண்ணலங்கிறது தான் என்னுடைய பிரச்சாரம் வெளியேறியதற்கு முக்கிய காரணமே எங்கள் தொண்டர்கள் எனக்கு கொடுத்த பிரஷருக்கு அழுத்தத்திற்கு எங்கள் நிர்வாகிகள் கொடுத்த அழுத்தத்திற்கு காரணமே நைனார் நாகேந்திரன் டெய்லி பழனிசாமி தூக்கி பிடித்த காரணங்கள் அவர் மறுபடியும் அமித்ஷா அவர்கள் சொல்லியதை என்ன சொல்லியிருக்காரோ அமித்ஷா எங்கேயும் பழனிசாமி முதலமைச்சர் சொல்லல அதிமுக சேர்ந்த ஒருத்தர் தான் சொன்னார் பழனிசாமி தானே தன்னை அறிவித்துக்கிட்டே எப்படி வலது கம்யூனிஸ்ட் தலைவர் முத்தரசன் சொன்ன மாதிரி போற இடத்துல நான் தான் முதலமைச்சர் நானாம் முதலமைச்சர் இவர் தான் சொல்லிட்டு இருக்காரு சொன்னாங்க நாங்கள் இன்னும் சில பேர் சொல்றாங்க இவர் ஏப்ரல் பன்னெண்டே முடிவு எடுத்திருக்க முடியாது இவங்க யார் நம்மளுக்கு சொல்றத நான் வெயிட் பண்ணேன் ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நாங்கள் சென்றதற்கு முதல் காரணமே மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வேண்டும் அதுதான் நாட்டிற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் சிறந்ததாக இருக்க முடியும் என்கிற காரணத்தினால்தான் நாங்கள் அன்கண்டிஷனலாக போனோம் அது நண்பர் அண்ணாமலை நாங்கள் வந்தது அவர்தான் எங்களோட அன்றைக்கு பேசி நாங்கள் டெல்லி கூட சந்திக்கவில்லை நானும் ஓபிஎஸ் அவர்களும் அவர் டெல்லியில் பேசி அவர்களோடு பேசிவிட்டு எங்களை அந்த அணியில் இணைத்தது அப்பொழுது மாநில தலைவராக இருந்தார் நண்பர் அண்ணாமலை இன்னும் சில பேர்லாம் சொல்றீங்க அண்ணாமலை பின்னணியில் இருக்காரு அப்படிலாம் கிடையாது நான் சுதந்திரமானவன் எல்லோருக்கும் தெரியும் இதில் என்னன்னா இத்தனை பேர் தமிழ்நாட்டில் ஊடகத்தை சேர்ந்தவர்களும் அரசியல் நோக்கர்களும் நான் பழனிசாமியை ஏற்றுக்கொள்வேன் என்று நம்பியது எனது தவறல்ல அவர்களும் தவறு இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதே அது அண்ணன் நயனா நாயந்தனுக்கு சேர்ந்து சொல்றேன் பழனிசாமியின் துரோகத்தை ஏற்று ஆரம்பிக்கப்பட்ட கட்சி எப்படி நாங்கள் பழனிசாமியோடு முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு போக முடியும் நீங்க கூட கேட்கலாம் இருபத்தி ஒன்று தேர்தலில் நீங்க எந்த தியாகத்திற்கு தயாரி சொன்னீங்களே அப்பொழுது டெல்லியில இருக்கிற நலம் விரும்பிகள் நான் பேசியிருக்கேன் அம்மாவின் ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்றால் நீங்கள் இந்த கூட்டணிக்கு வர வேண்டும் எனக்கு ஒன்று நான் வந்து தவறு செய்யலங்க இந்த கட்சியை விட்டு வெளியேற்றியவர்கள் எங்களால் ஆட்சி பொறுப்பில் இன்றைக்கு இருப்பவர்கள் அவர்கள் திருந்த வேண்டும் எனக்கு தெரியும் பழனிசாமி எப்படி என்னிடம் கூட்டணிக்கு வருவார் எங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமி என்னை சந்திக்கவே அவர் சரியா எனக்கு தெரியும் இருந்தாலும் கட்சியிலே உள்ள நிர்வாகிகள் யாரும் நாம் அம்மாவின் கட்சியோடு இணைந்து செல்ல வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்காக நான் ஒத்துக்கொண்டேன் பட் எனக்கு தெரியும் நடக்க போறதில்லை இருபத்தி ஒன்று தேர்தலில் நாங்கள் போட்டிட்டோம் நாங்கள் வேண்டுமானால் வெற்றி பெற முடியாமல் போயிருக்கலாம் ஆனால் அன்றைக்கு அதிமுக வெற்றி பெற முடியாமல் போனதற்கு காரணம் என்ன என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் நாங்கள் விட்டுக் கொடுக்க தயாராக தான் இருந்தோம் நான் போட்டியிடக்கூட இல்லை என்று சொன்னேன் பழனிசாமியை ஏற்றுக்கொள்ள முடியாது எங்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் போட்டியிட விரும்பினால் போட்டியிட சொன்ன அது நயனார் நாகேந்திரனுக்கு சொல்லக் கொள்கிறேன் அன்றைக்கு அமித்ஷா அவர்கள் தான் எல்லோரையும் ஓரணியில் இணைக்க வேண்டும் என்று முயற்சி அவர்கள் எனக்கு சொல்றாரு தவிர அமித்ஷா அப்படிலாம் செய்யற சொல்லல அமித்ஷா அவர்கள் அந்த முயற்சி எடுத்தார்கள் அதை சரி இங்க யார் எனக்காக பேசியது அப்படின்னா நயனார் நாயுடு செலக்டிவ் அம்னிசியாவா இல்ல தூக்கத்தில் இருந்தாரான்னு தெரியாது இன்னொன்று சொல்கிறேன் நேற்று அவருடைய ஒரு தொலைக்காட்சி பேட்டியை பார்த்த நாங்கள் பேச தயார் ஓ பி எஸ் டிடிவியோடும் ஓ பி எஸ் வெளியேறியது யாருனால் என்பது தெரியும் இப்பொழுது அவர் வந்து ஓபிஎஸ் இவர் அமமுகிறது தனி கட்சி இவருக்கு ஓபிஎஸ்க்காக பேசுகிறார்கள் நான் ஓபிஎஸ் திருப்ப அவர் எதனால வெளியில் போனாரு அவர் திரும்பி சேர்க்கணும்னு பலமுறை சொன்னேன் இன்னொன்னு ஓபிஎஸ் அல்ல கூட்டணியில் இருக்கிற யாருக்கு நியாயம் இல்லை என்றாலும் அதை கேட்கக்கூடிய கூட்டணி கட்சியில் உள்ளவன் நான் இன்னொன்னு நான் யாருக்காகவும் எதற்காக இந்த சமரசம் செய்து கொள்ள மாட்டேன் எங்கள் தொண்டர்கள் எங்கள் நிர்வாகிகள் எதுக்கு இவர் அவருடைய மனநிலை அவர் சும்மா வெளியில சொல்றாரு அவர் வரணும் நாங்க பேச தயார் இவர் என்ன பேச தயார் மீடியாவில் சொல்றீங்க நீங்க நாங்கள் இருக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் இன்னும் சொல்ல போனால் நீங்கள் டெல்லியிலே சென்று தலைவர்கள் உங்களை அழைப்பார்கள் சந்திக்க வேண்டும் சொன்னப்ப நயனார் அவர்களே நான் போய் டெல்லி தலைவர்கள் சந்திக்கிறதுனால ஒண்ணு ஆயிடப்போதில் அமமுகவுக்கும் பாஜகவுக்கும் எந்த பிரச்சனை இல்லையே நான் டெல்லியில போய் தலைவர்களை சந்திப்பதனால் அதிமுக எப்படி எங்கள் தொண்டர்கள் போவார்கள் நீங்கள் பேசுவத அமித்ஷா அவர்களை தாண்டி நீங்கள் அவர் சொன்னதை தாண்டி நீங்களாக பேசுகிறீர்கள் அன்றைக்கு சில பேர் கேட்கிறார்கள் என்ன திடீர்னு அப்படி நான்கு மாதங்களாக நான் எல்லாம் சரியாகும் டெல்லியை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டின் நிலைமை மக்களின் மனநிலை எல்லாவற்றையும் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்களை மாற்றுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நேர்ந்தேன் அமித்ஷா அவர்கள் சொன்னது அவருக்கு பேட்டியில் சொன்னது அதிமுகவை சேர்ந்த ஒருவர் சொன்னார் அது பழனிசாமியாக இருக்கிற பட்சத்தில் அதுதான் சொன்ன அமித்ஷா அவர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளரை நான் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் தான் அதற்கு நான் கிளியரா சொல்லியிருக்கேன் இன்னொன்னு என்ன நிறைய பேருக்கு புரியல நாங்கள் வெற்றி தோல்விகளை தாண்டி அரசியலை பார்ப்பவர்கள் என் கூட இருக்கிற நிர்வாகிகள் எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு நினைக்கிறவங்க யாரும் இல்லை அது மாதிரி இருந்ததெல்லாம் வெவ்வேறு இடத்துக்கு ஓடி போய் சேர்ந்துட்டாங்க பதவிக்காக இங்க இருக்கிறவங்க எங்க கூட இருப்பவங்க நான் எந்த காரணத்திற்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தோமோ அதை அடைவரை மாட்டேன் என்று என்னோடு பயணிப்பவர்கள் ஆண்டு ஆளுங்கட்சி இருந்த பொழுது ஆளுங்கட்சி அதன் பலாபலன்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என்னோடு வந்த பதினெட்டு எம்எல்ஏகள்ல இன்னைக்கு எட்டு பேர் ஒன்பது பேர் என்னோட இருக்காங்க அருமை நண்பன் வெற்றி வந்து இன்னைக்கு இல்லை இன்னும் விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சகோதரி உமா மைசூரி அரசியலிருந்தே ஆனால் போயிட்டு இருக்கலாம் ஒன்பது பேருக்கு நான் பதில் சொல்லி ஆக வேண்டும் எங்கள் இயக்கத்தில் என்ன என்னோடு தொடர்ந்து போராடி வருபவர்களுக்கு நான் சரியாக வழி நடத்த வேண்டும் நான் எப்படி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள முடியும் யாருக்கு உங்களுக்கு எல்லாம் ஊடகத்தில் உள்ள தெரியாதா இன்னொன்னு செப்டம்பர் ஒன்னாம் தேதி ஏன் சொன்னா அதே இடத்தில் கூலித்தேவன் என்ன சொல்லியிருக்காரு பழனிசாமி தான் கூட்டணி தலைவர் அவர் எடுக்கின்ற முடிவு தான் எங்கள் முடிவில் பேசுறதுக்கு அப்புறம் அங்கு நாங்கள் இருக்க முடியுமா திட்டமிட்டே நாங்கள் வெளியேற வேண்டும் என்று செயல்பட்டு இருக்கிறார் அதனாலதான் நேற்று அவர் பேசிய பேட்டியில் நாங்கள் பேச தயார் ஓ பி எஸ் ஓபிஎஸ் அவர்கள் பிரதமர் வந்தபொழுது அவரை சந்திப்பதற்காக மாநில தலைவரிடம் டெலிபோன் பண்ணப்ப ஓபிஎஸ் போன எடுக்கல அவர் நான் பேசுன்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்காரு அதையெல்லாம் மறைத்து விட்டு பொய்யாக என்னிடம் வந்து கேட்டிருந்தால் நான் செய்திருப்பேன்னு சொல்றாரு அது வந்தானே வந்து பாஜக பாலியல் தலைவர் தான் எங்களுக்கு என்ன சார் ஓபிஎஸ் கேட்டா ஓபிஎஸ் அதெல்லாம் வெளியிடுற அளவுக்கு அடாகமானவர் அல்ல இவர் நான் போய் சொன்னதான் அவர் எடுத்து வெளில விட்டார் இன்னைக்கு கூட நேற்று பேடியில் பாருங்க நான் பேச தயார் சும்மா அரசியலுக்காக அவர் குருடா விடுறாரு அவருடைய மனநிலை அது அல்ல அவர் பாஜகவின் மாநில தலைவராக அந்த கட்சிக்கு நல்லது எது என்பதை அவர் செயல்படுத்துவதாக தெரியவில்லை நாங்கள் வெளியேறுவதற்கு முக்கிய காரணமே அவருடைய செயல்பாடுகள் அவருடைய மனநிலை அதான் சொல்றேன் ஓபிஎஸ்க்காக இவர் எதுக்கு பேசணும்னு கேட்கிறாரு அப்பவே தெரியலையா அவருடைய மனநிலை என்ன என்பது ஓபிஎஸ்காக நான் பேச யாரும் பேச முடியும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக செயல்படுவேன் என்று சொல்லிருக்கோம் இன்றைக்கு ஓபிஎஸ் நானும் ஒன்னா தான் அந்த கூட்டணிக்கு போனோம் எனக்காக தேனி தொகுதியை விட்டுக் கொடுத்தவர் ஓ பி எஸ் அவர் மகன் வெற்றி பெற்ற தொகுதியை நான் போட்டியிட வேண்டும் என்று எனக்காக வெற்றி கொடுத்து விட்டு அங்கே ராமநாதபுரத்தில் வந்து சுதேச சின்னத்தில் இருந்தவர் நாங்கள் இருவரும் ஒன்றாகத்தான் எல்லா முடிவும் எடுப்போம் நாங்கள் ஒன்றாக பயணிக்கப் போகிறோம் என்று ரெண்டு வருடத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம் அவருக்கு நான் குரல் கொடுக்காமல் யார் பேச முடியும் அவருக்கு அமைதி நடந்திருக்கிறது அவர் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார் அவருடைய சுயகௌரவம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னா அவருக்காக இவர் ஏன் பேசுகிறார் என்று கேட்பதிலிருந்து நயனார் நாகேந்திரன் நாங்கள் அங்கு தொடர்வதை விரும்பவில்லை என்பது தெரிகிறது இன்னொரு அண்ணாமலை அண்ணாமலை முதல் நாளிலிருந்து அண்ணன் அவசரப்பட வேணாம் அண்ணன் சற்று பொறுமைகாரங்கள் உங்களுக்குள்ள மரியாதை கிடைக்கும் அவர்கிட்ட சொல்றேன் பழனிசாமி நாங்கள் ஏற்றுக்கிட்டு நாங்கள் வர முடியும் என்ன எங்களை நீங்கள் எங்கள் கட்சியை அழைத்துக் கொண்டு எங்களை தற்கொலைக்கு சமமான முடிவை நாங்கள் என்றை எடுக்க முடியாது அவர்டே சொல்லியிருக்க அவர் என்ன சமாதானப்படுத்தார் அவர் தலைவராக இருந்த பொழுது அவர் வந்து நடுநிலையோடு செயல்பட்டார் எங்களது தேவை உணர்ந்திருந்தார் எங்களுக்கு கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு உரிய மரியாதை யாராக இருந்தாலும் அது நானாக இருந்தாலும் சரி ஐயா வாசனாக இருந்தாலும் சரி ஜான் பாண்டியனாக இருந்தாலும் சரி சகோதரர் ஆக இருந்தாலும் சரி எந்த கட்சிக்கும் அவர் அவர் மிகவும் தன்மையாக நடந்து கொண்டவர் நாங்கள் இவரிடம் எதிர்பார்ப்பது யதார்த்தத்தையும் தன்மையும் தான் இவர் ஏதோ ஒரு அகம்பாவத்தில் பேசினார் பண்ணி சொல்வது என்னிடம் கேட்டு இருந்தால் நான் வாங்கி கொடுத்திருப்பேன் என்று சொல்வதே ஆடவமா இல்லையா தான் சொல்கிறேன் நாங்கள் டிசம்பர் வரை பொறுத்திருப்போம் சொன்னேன் ஆனால் எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் நயினா நாகேந்திரன் பேச்சும் அந்த துரோகம் ஒருவரெல்லாம் போய் பேசுகிறதையும் ஆணவத்தில் ஆடுவதையும் அகங்காரத்தில் பேசுவதையும் பேராட்டம் போடுவதையும் பார்த்தால் எப்படி நாங்கள் அமைதியாக இருக்க இருக்க துரோகம் நியாயப்படுத்தப்படுவதாக நினைத்து வெளியேறினோம் அதுக்கு முழு காரணம் திரு நயனார் நாகேந்திரன் அவர்கள் தான் இதை நான் யாரிடம் சொல்ல தயாராக இருக்கிறேன் அவர் பழனிசாமி போதும் அது பெரிய கட்சி போதும் இருபத்தி ஒன்று தேர்தலில் அவங்க அழைச்சிருக்க ஜெயிச்சிட்டோம்னு நினைக்கிறார் இன்றைக்கு தமிழ்நாட்டு மனநிலை என்ன என்பதை அவருக்கும் புரியவில்லை அவர்களை சேர்ந்தவர்களுக்கும் புரியவில்லை அதனால் எங்கள் பின்னணியில அண்ணாமலை இருக்கிறார் என்று யாராவது பேசினால் அவர்களுக்கு அரசியல் தெரியவில்லை என்ற அர்த்தம் அதுபோல செங்கோட்டையனுக்கு பின்னால் பாஜக இருக்கிறதுங்கிறாங்க அம்மன் நான் வெளியேறினதுக்கு பின்னால் யார் இருக்காங்க இந்த மாதிரி நீங்கள் யூகங்களுக்கு எல்லாம் நான் கிளியரா நேற்று பார்ப்பேன் எல்லாத்தையும் சொல்லிட்டேன் இதுக்கு மேல நான் சொல்லுவதற்கு ஒன்று இல்லை எங்கள் வழியில் நாங்கள் செல்கிறோம் அவ்வளவுதானே தவிர எங்கள் தொண்டர்களும் எங்கள் நிர்வாகிகளும் எத்தனையோ சோதனைகளை தாண்டு என்னோடு பயணிப்பவர்கள் மீறி நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது அவர்களை எதிர்காலம் கருதி நான் நல்ல முடிவு எடுக்கிறேன் உங்களுக்கு சேர்ந்து <Sessus> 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 அதெல்லாம் உங்க நீங்க நினைக்கிறது நீங்க பத்திரிகையில ஊடகங்கள்ல அது பெரிய மேதைகள் உட்கார்ந்து யோசிக்கிறதெல்லாம் கிடையாது நானும் ஓபிஎஸ் அந்த பக்கம் தள்ளப்படுகிறார்கள் நான் எதை நடுநிலையா பேசுவேன் உதார்த்தத்தை பேசுவேன் விஜய் அவர்கள் அவர் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து நான் சொல்லுகிறேன் அவருக்கு மக்கள்தான் தான் முடிவு பண்ண வேண்டும் இன்னொன்று எங்களை விமர்சிக்காதவர்களை பற்றி நாங்கள் விமர்சிக்கிறோம் நேற்று கூட நான் சொன்னது ஒரு பத்திரிகை துறையைச் சேர்ந்த நண்பர் அவர் தலைமையை ஏற்றுக்கொண்டு நீங்க போவீர்களான்னு கேட்டது ஒருவரை ஏன் பேசுகிறீர்கள் நீங்க தானே சொல்றீங்க பதினைந்து சதவீதம் இருக்கு இருபது சதவீதம் எதுக்கு அவரை வந்து அப்படி பேசுறீங்க ஏன் அவன் கூட போனா என்ன புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பித்த போது அவர் புரட்சி தலைவரோட கம்பேர் பண்ணி சொல்லல அவரோட மூத்த கம்யூனிஸ்ட் தலைவர்கள் கல்யாண சுந்தரம் எல்லாம் பயணம் செய்திருக்காங்க அரசியல் அனுபவம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இதில் ஒன்றும் இத்தனை வருஷம் கட்சி நடத்தினால்தான் எலெக்ஷனில் நிற்கலான்னு கிடையாது அவரும் ஒரு மக்கள் விரும்பினோம் நடிகர் அவரு ஒரு துணிச்சலாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு எத்தனையோ பேர் பயப்படுறப்ப அவர் வந்து ஆரம்பிச்சிருக்காரு அதை போய் நம்ம பார்த்து புறாமைப்பட வேண்டிய அவசியம் என்ன அவர் விஜயகாந்தை போல ஒரு இம்பேக்டை உருவாக்கலான்னு சொன்னது நான் எதார்த்தம் இது வந்து விஜயை நோக்கி நகர்வதோ அப்படின்னு அவங்கவுங்க மூளைக்கு யோசித்து இவங்க டிபேட்டை நடத்துறதுக்கு பேசுறதுக்குலாம் நாங்கள் பொறுப்பல்ல நாங்கள் என்ன செய்கிறோம் என்பதை பொறுத்திருந்து பாருங்கள் நீங்கள் நினைக்காத ஒரு கூட்டணி எல்லாம் அமைய வாய்ப்பு இருக்கிறது அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இந்த தேர்தலில் வெற்றி முத்துறை பதிக்கும் நாங்கள் எந்த கூட்டணியில் இருந்து சேர்கிறோமோ அந்த கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்க போகிறது என்பதை மாத்திரம் இந்த சொல்லுங்கள் தேவையும் போதே இபிஎஸ்சில் போயிட்டு எல்லாருமே வந்து ஆறு பேர் பேசினோம்னு சொல்லி செங்கடேன்னு சொல்லியிருக்கார் ஆனால் அவரை இபிஎஸ்னு சொன்னால் அவர் சொல்கிறது என்னை பச்சை மொய் அப்படின்னு சொல்லி அது அங்க உள்ள மத்த அஞ்சு பேர் காட்டல அவங்க தான் அதை வந்து வெளிப்படையா சொல்லணும் இன்னொன்று சொல்லிக்கொள்கிறேன் எனக்கு துரோகம் செய்த ஒருவரை தவிர அவரை சேர்ந்த ஒரு சிலர் இருக்காங்க அவங்களை தவிர யார் மேலே எனக்கு வருத்தமும் இல்லை இல்லை ஆனால் அவர்கள் இப்படியே அமைதி காத்தால் சும்மாவின் இயக்கம் இந்த தேர்தலுக்கு பிறகு மிகவும் பெரிய பின்னடைவை சந்திக்கப் போகிறது அப்பொழுது உங்களுக்கு கை கொடுக்க நாங்கள் தான் வரப்போகிறோம் தேர்தலுக்கு முன்னரே விழித்துக் கொள்ளுங்கள் உங்களிடம் பணபலம் இருக்கிறது இருக்கிறது அப்படி என்றெல்லாம் நம்பி இரட்டை இதுவரை சிதைத்துக் கொண்டு வைத்து விட்டீர்கள் நீங்கள் உணருங்கள் இல்லை என்றால் நாங்கள் அதற்கு பொறுப்பாக முடியாது என்பதை மாத்திரம் அங்குள்ள தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நான் இந்த நேரத்தில் சொல்வது எனக்கு கடமை என்று இன்னொன்று சொல்றேன் பழனிசாமியும் அவரை சேர்ந்தவர்களும் எங்கள் கட்சியை அளிப்பதற்கு எவ்வளவு முயற்சி செய்கிறாருன்னு தெரியும் எங்கள் கட்சியில இருப்பவர்களை ஒரு மாவட்ட செயலாளர் நாகப்பட்டினத்தில் உள்ள மாவட்ட செயலாளர் செயல்பாடு சரியில்லை என்று நாங்கள் மாற்ற அவங்களே தான் அவங்கள உங்கள் கட்சியில் சேர்க்கிறீங்க அதுபோல மதுரையில் உள்ள எங்கள் ஒரு மாவட்ட செயலர் நீக்க மாதிரி தெரிஞ்சதை எங்கள் நிர்வாகிகளை விலை கொடுத்து வாங்க அவர்களுடைய தேவைகளை அதாவது நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டத்தில் இருக்கிறப்ப செய்வார்களை எப்படி நம்பி எங்கள் தொண்டர்களும் எங்கள் நிர்வாகிகள் வருவார்கள் இதெல்லாம் டெல்லியில் உள்ளவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் நாங்கள் எங்கள் கட்சி தொண்டர்களுக்கு கட்டுப்பட்டவர் எத்தனையோ சோதனைகளையும் எத்தனையோ பின்னடைவுகளை தாண்டி என்னோடு நிற்பவர்களுக்காக நான் வந்து முடிவெடுப்பேன் தவிர எனது சுய லாபத்திற்காக நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன் என்னை தாங்கிப் பிடிக்கின்ற இயக்கத்திற்காக நான் எந்த ஒரு முடிவையும் செய்வேன் அண்ணாமலை அடிக்கடி பேசுவார் மனநிலை எங்களது ஆதங்கம் எல்லாமே அவருக்கு தெரியும் அவர் நல்ல நண்பர் பேசுவார் அண்ணாமலை அழைத்தால் போகிற விஷயம் இல்லைங்க பழனிசாமி முதலமைச்சராக வேட்பாளராக அறிவிக்கப்படுகின்ற பட்சத்தில் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அண்ணாமலை நல்ல நண்பர் அவர் எங்களுக்கு எங்கள் கட்சிக்கு கூடாத ஒரு விஷயத்தை எங்கள் நாங்கள் சூசைட் படிக்கிற மாதிரி விஷயத்தை அவர் எப்படி இருந்தால் எங்கள்கிட்ட பேசுவார் கரெக்டாக அதுதான் உண்மை பழனிச்சாமி முதல்வர் வேட்பாளர் தான் நாங்களாம் அதை எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் வேற யாரோ ஒருவர் இருந்தால் கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை பழனிச்சாமி முதலமைச்சராக இருந்தால் நாங்கள் எப்படி கூட்டணி சொல்ல முடியும் அதனால தான் வெளில ஒன்று வேறு ஒன்றும் இல்லை யார் முதன்மை வேட்பாளர் அதெல்லாம் நாங்க எனக்கு தெரியாது அவங்க கட்சியோட நைனார் ஜெயிக்கிறதுக்கு நாங்க ஒன்றும் முட்டாள்கள் அல்ல எங்களை மதிக்காதவர்களை யாரா இருந்தாலும் நாங்கள் எதிர்கொள்வோம் நாங்க அதான் கேட்ட எங்களை அழிச்சுக்கிட்டு யாரை எதிர்த்து எந்த துரோகத்தை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சோமோ அவங்களோட நாங்க நிக்கணும்னு நயினார் எதிர்பார்த்தால் அது அவரது மனநிலையை தான் காட்டுகிறதை தவிர அவர் வந்து நாங்கள் வருவதே விரும்பவில்லை என்பதுதான் அவருடைய பேச்சு காட்டிக்க சும்மா வெளியில கூட்ட பன்னீர்செல்வம் அன்றைக்கு அவரை வருத்தப்பட்டமா என்னிடம் பேசி இருந்தால் அப்படின்னு சொல்றார் அதுவே அவர் மனநிலை புரிகிறது இதுக்கு மேல அவரை எல்லாரும் புரிந்து கொள்வார்கள் இதுக்கு மேல நாங்கள் அதாவது எங்களை அழித்துக் கொண்டு நாங்கள் தற்கொலை செய்து இன்னொருத்தரை காப்பாற்ற வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது திருந்த வேண்டியவர்கள் அவர்கள் திருத்தப்பட வேண்டியவர்கள் அவர்கள் அவ்வளவுதான் போதுங்க